கிருஷ்ணா, இறைவனுக்கும் உயிர்களின் உணர்வுக்கும் என்ன தொடர்பு? மெய், வாய், விழி, செவி, நாசி என்று 5 புலன்கள்தான் நமக்குத் தெரியும். மனம் ஆறாவது புலன் என்பதை எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னவர்கள் அறிந்து இருக்கிறார்கள். மனதின் மூலமும் நாம் உலகை அறிய முடியும். புலன்கள் மட்டும் அல்ல, மனமும் உலகை அறிய உதவும் ஒரு கருவி. இப்படி மொத்தம் 6 புலன்கள். இந்த 6 புலன்களில் நான் மனமாக இருக்கிறேன். இந்த 5 புலன்கள் கொண்டு வந்து தரும் உணர்வுகளைத் தொகுத்து நாம் இந்த உலகை அறிந்து கொள்ள உதவுவது மனம் அல்லது அறிவு. அறிவு வேலை செய்யவில்லை என்றால் புலன்கள் சரியாக இருந்து பயன் இல்லை. புலன்களை கட்டுப்படுத்தி அவைகளை நல்ல வழியில் செலுத்துவது நம் மனம் அல்லது அறிவு. நமக்குள் இருந்து நம்மை வழிநடத்தும் மனம்தான் நான். நான் வெளியே இல்லை. உங்கள் உள்ளே தேடுங்கள். அனைத்து உயிர்களிலும் நான் உணர்வாக இருக்கிறேன். அறிவும் உணர்வும் சேர்ந்த ஒன்றுதான் நாம். அறிவு ஒரு கணிப்பொறியில் இருக்கலாம். அதற்கு உணர்வு கிடையாது. விலங்குகளுக்கு உணர்வு உண்டு, அறிவு இல்லை. எது சரி எது தவறு என்று சிந்திக்கும் அறிவு இல்லை. அறிவும் உணர்வும் சேரும் அந்த புள்ளிதான் நாம், அதுதான் இறை. இவை இரண்டும் சரியாக சேராவிட்டால் மனிதன் தடுமாறிப் போகிறான். வெறும் உணர்ச்சி மட்டும் இருந்தால் அவன் ஒரு மிருகம், வெறும் அறிவு மட்டும் இருந்தால் அவன் ஒரு ஜடம். இரண்டும் ஒன்றாகக் கலக்க வேண்டும். ஒன்றை ஒன்று வழிநடத்த வேண்டும். சிந்தித்துப் பாருங்கள், உங்களின் கலவை விகிதம் என்ன என்று.